அனைவருக்கும் வணக்கம். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு மிக முக்கியமான காணொலியாக இந்த காணொலி அமையும். அதாவது அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொலி அமையும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதே பிரச்சனைகளை இந்த காணொலியில் வெளியிட்டிருக்கின்றார். ஒன்று, அவர் மன்னாரில் திறந்த அலுவலகம் மூடியுள்ளமை, அதற்கு என்ன காரணம், அதற்கு ஏன் அவர் அந்த அலுவலகத்தை திறந்து அதை ஏன் அவசரமாக மூடியுள்ளார் என்பதற்கான காரணங்களையும், அடுத்ததாக உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக ஒரு கருத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். இதைவிட சாவகச்சேரியில் ஒரு அலுவலகம் திறப்பது தொடர்பாகவும் அவர் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். இவை தொடர்பான ஒரு விரிவான விளக்கங்களை பார்ப்பதாக இந்த காணொலி அமையும். எனவே இந்த காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் அல்லது இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், எமது காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுகின்ற போது எமது காணொலி வளர்ச்சி அடையும். அதை விட எமக்கும் அது ஒரு பெரிய ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுகின்ற போது நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடியவாறான உங்களுடைய நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்பொழுதுதான் அது ஒரு முழுமையான திருப்தியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலியில் இணைந்து கொள்வோம். அதாவது அர்ச்சுனா இந்த காணொலியிலே அவர் வெளியிடுகின்ற போது முதலிலே ஒரு தெளிவுபடுத்தல் காணொலி என்று அவர் கூறியிருக்கின்றார். அதாவது மக்களுக்கான ஒரு விளக்கத்தை கொடுப்பதற்கு சம்பந்தமான காணொலி. அதாவது கடந்த மாதம் என்று நினைக்கின்றேன், கடந்த மாதம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் கௌசல்யா சட்டத்தரணி கௌசல்யா அவர்களும் இணைந்து மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஒரு பில்டிங்ஸில் ஒரு அலுவலகத்தை திறந்திருக்கிறார்கள். அந்த அலுவலகம் கௌசல்யாக்கான அலுவலகம். அதாவது அவர் சட்டத்தரணி வேலையை தொடர்வதற்காகவும் அவருடைய எதிர்காலத்துக்காகவும் அதாவது மக்கள் தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு அலுவலகமாகத்தான் அந்த சட்டத்தரணி அலுவலகமாகத்தான் அது செயற்படுவதற்கான ஆரம்ப திட்டமிடல்களோடு அந்த க அதாவது மன்னார் மாவட்டத்தில் ஒரு பள்ளிவாசலோட சம்பந்தப்பட்ட கட்டடத்தில் அந்த அலுவலகத்தை அவர்கள் திறந்திருந்தார்கள். அந்த அலுவலகம் திறப்பு அது சி அந்த திறந்த சில நாட்களிலே பல பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்பட்டது. அதாவது அந்த அலுவலகம் அங்குள்ள ஒரு பள்ளிவாசலோடு தொடர்புடையது. அதாவது ஒரு முழு கட்டிடமும் பள்ளிவாசலுக்குரியது, ஒரு பகுதி பள்ளிவாசலாகவும் ஏனையவை அந்த பள்ளிவாசலுக்குரிய தலைவர் வாடகைக்கு விடுவதாகவும் காணப்பட்டது. அதன் இரண்டாவது அந்த பள்ளிவாசலில் இருக்கின்ற ஒரு கட்டடத்தின் ரெண்டாம் மாடியில் தான் கட்டடத்தின் உள்ள ஒரு கடை தொகுதியின் ரெண்டாம் மாடியில் தான் இவர்களுடைய அலுவலகம் அங்கு அமைக்கப்பட்டிருந்தது.
அங்கு வேலை செய்வதற்காக கௌசல்யா அங்கு செல்கின்றவர். அந்த கௌசல்யாவுக்கு உதவியாக இன்னும் ஒரு பிள்ளையையும் அவர் இணைத்திருக்கின்றார். அங்கு அவர்கள் சென்று வருகின்ற போது அவர்களுக்கு சில பிரச்சனைகள் காணப்பட்டன. அதாவது சகோதர மொழி பேசுகின்ற முஸ்லீம் முஸ்லீம்களைச் சேர்ந்த ஒரு சிலரால் அவர்களுக்கு ஈவிட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது கேலி கிண்டல், அதாவது கூக்காட்டுறது, அதாவது அவர்களுடைய அவர்களை தொல்லை கொடுப்பது, அதாவது பெண்களுடனான சேட்டைகளில் ஒரு சிலர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முன்னர் ஒரு காணொலியை காட்டமாக வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் அவர்கள் திருந்துவதாக தென்படாமை காரணமாக அவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதிலிருந்து விலகுவதாக ஒரு முடிவெடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக அந்த பள்ளிவாசலோட சம்பந்தப்பட்ட தலைவரோட, அதாவது அந்த கட்டடம், அதாவது இவர்கள் வாடகைக்கு இருக்கின்ற அந்த கட்டடத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பள்ளிவாசல் தலைவரோட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கதைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்துல தலைவரும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் கவலைப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு சிலருக்காக அலுவலகத்தை மூடுவதா என்ற பிரச்சனை அவர்களுக்கு எழுந்திருக்கலாம். ஆனால் வேறு வழி இல்லை. முஸ்லீம் சமூகத்தை புண்படுத்துவதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முதல் காணொலி வெளியிட்டதாக தலைவர் சில கருத்துக்களை அர்ச்சுனாவுக்கு வைத்திருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் அதை ஒத்துக்கொண்டதாக தென்படுகின்றது. அவ்வாறு நான் முதல் காணொலியில் தவறுதலாக கூற பேசியிருந்தால் அதை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு தெளிவுபடுத்தல் காணொலியாக இந்த காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது எப்போதும் நாங்கள் தமிழ் முஸ்லீம்கள் ஒரு சகோதர உறவோட செயற்பட வேண்டும் என்பது அவருடைய கருத்தின் சாராம்சமாக காணப்படுகின்றது. அதாவது முஸ்லீம் சமூகங்கள் முஸ்லீம் சகோதரர்களோட தான் பழிபாவங்களை உருவாக்கவில்லை என்று சொல்லியும், அவர்களுடான எதிர்ப்பு போக்கை தான் கடைபிடிக்கப் போவதில்லை என்று சொல்லியும், ஒரு சிலரினுடைய தவறுக்காக ஒட்டுமொத்த சகோதர இனத்தையும் தான் ஒரு எதிரியாக பார்க்க மாட்டேன் என்று சொல்லியும் ஒரு தெளிவுபடுத்தல் காணொலியாக இங்கே வெளியிட்டிருக்கின்றார். அதாவது முஸ்லீம் பள்ளிவாசலினுடைய குற்றச்சாட்டுக்கான ஒரு ஏற்றுக்கொள்ளல் போன்ற பாங்கிலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவ்வாறு நான் தவறுதலாக கருத்துக்களை ஏதும் கூறியிருந்தால் அதை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி முஸ்லீம் சமூகத்துக்கு இந்த காணொலியை சமர்ப்பணமாக சமர்ப்பித்திருக்கின்றார். ஆகவே Doctor, நீங்கள் அப்படி கூறியது பிழைதானே? அதாவது நீங்கள் முன்னர் கா முன்னைய காணொலியில் முஸ்லீம் சமூகங்களை பாதிக்கக்கூடியவாறான சில கருத்துக்களை கூறியிருத்திருக்கிறீர்கள். ஒரு சிலரின் பிழைக்காக ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தையும் பகைக்கக்கூடாது என்று சொல் என்று சாரப்பட அந்த பள்ளிவாசலினுடைய தலைவராலே, அதாவது நானா என்று சொல்லப்படுகின்ற பள்ளிவாசல் தலைவராலே அர்ச்சுனா ராமநாதன் அவருக்கு கூறப்பட்ட அந்த கருத்துக்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏற்று அதை ஆமோதித்து அதற்கான ஒரு மன்னிப்பை இந்த காணொலியில் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது முஸ்லீம் சகோதரர்களுக்கு சென்றடையும் என்று அவர் நம்புகின்றார். நான் முஸ்லீம் தமிழ் என்று பிரிக்கவில்லை, வேறுபாடு பார்க்கவில்லை. இந்த பிள்ளைகள் அங்கு செல்கின்ற போது சிலர் tease செய்கின்றார்கள், கேலி செய்கின்றார்கள், கிண்டல் செய்கின்றார்கள், கூக்காட்டுகின்றார்கள். அதாவது அவர்கள் அவர்கள் அவர்களோட கதைக்கக்கூடாத வசனங்களை பேசுகின்றார்கள். ஆகவே சுற்றி நின்ற சிலர் தான், ஒரு சிலர் தான் இப்படியான ஒரு கீழ்த்தரமான வேலைகளில் ஈடுபடுகின்றார்கள் என்று சொல்லியும், ஏனைய முஸ்லீம்களை தான் அவ்வாறு பார்க்கவில்லை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த காணொலியிலே ஒரு தெளிவுபடுத்தலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் முஸ்லீம் தலைவரனுடைய முஸ்லீம் அந்த பள்ளிவாசலனுடைய தலைவர் நானா என்று சொல்லப்படுகிறவர் அர்ச்சுனா ராமநாதனை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டுக்கின்றார். நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுடன் உங்களுடைய பர்சனல் அதாவது உங்களுடைய செயற்பாடுகளுக்கு உறுதுணையாக இருக்கிறவர் சட்டத்தரணி கௌசல்யா, ஏன் இவர்களுக்கு எதிராக நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யவில்லை, நீதிமன்றம் ஏன் நாடவில்லை, போலீசாரிடம் ஏன் வழக்கு போடலாம் தானே என்று கேட்டார். இதற்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் சிறப்பான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார். அதாவது நான் சொன்னேன், பிரச்சனை தீர்ப்பதற்கு பல வழிகள் ஒன்று ஒன்று அடித்து வெட்டி கொத்தியெல்லாம் செய்கின்றது, இன்னொன்று அன்பாக தீர்க்கலாம், இன்னொன்று விலகுவது போன்ற பல பா பல பாகங்கள் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு தங்கி இருக்கின்றன. எனவே அதன் ஒரு பகுதியாக அந்த கட்டடத்தை விட்டு விலகுவது தமக்கு சால சிறந்தது என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர்களுக்கு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது பிரச்சனை என்று சொன்னால் விலகுவது நல்லது, அந்த பிரச்சனைகளை மேலும் மேலும் வளர்த்து இன்னொரு பிரச்சனைக்குள்ளே தான் அங்கே மொத்த கொடுப்பதை விட விலகுவது ஒரு சால சிறந்தது என்று சொல்லி ஒரு நல்ல ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைக்கு ஏற்பவாறு நாங்கள் எமது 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 பயணங்களை மாற்றியமைக்க வேண்டும் என்பது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய சிறந்த ஒரு கருத்தாக காணப்படுகின்றது. இவ்வாறான மனநிலை ஏனையவர்களுக்கு இருக்குமா என்பது சந்தேகமாகத்தான் காணப்படுகின்றது. எனவே சட்டத்தரணி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற இரண்டு சக்தி வாய்ந்த ப பலத்தை வைத்துக்கொண்டு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பின்வாங்கி இருக்கின்றார். எனவே இந்த கேள்வி முஸ்லீம் தலைவரால் கேட்கப்பட்டது ஒரு நியாயபூர்வமாகவும் இருக்கலாம். கௌசல்யாக்கு மேலும் அர்ச்சுனா ராமநாதன் கூறுகின்ற போது கௌசல்யா ஒரு இளம் சட்டத்தரணி என்று சொல்லியும், அவர் இன்னொரு பெண் பிள்ளையோடு அங்கு சே அங்கு சட்டத்தரணி சம்பந்தமான வேலைகளில் மக்களுடனான தொடர்பாடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அலுவலகமாகத்தான் அந்த அலுவலகம் காணப்பட்டது என்று சொல்லியும், அங்கு இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற போது அது சட்டத்தரணியான தொழிலுக்கு ஒரு ஆரோக்கியமாக அமையாது என்று சொல்லியும், அது அவர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லியும், சட்டத்தரணியான ஒரு அலுவலகம் என்பது எப்பவும் அமைதியாகவும் சுற்றுச்சூழல் ஒரு நல்ல ஒரு பண்பான மக்களையும் கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறான பண்பான மக்கள் கொண்டிருக்காத பிரச்சனைக்குரிய மக்களை கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேசத்தில் ஒரு பாராளும ஒரு ஒரு சட்டத்தரணி தன்னுடைய அலுவலகத்தை அமை அமைத்திருக்கின்ற போது அங்கு வந்து அவரிடம் அவரிடமான உதவிகளை பெறுவதற்கான மக்களினுடைய போக்குவரத்துக்கு இடையூறாக அது அமையும். அதாவது அங்கு சிறுவர்களை கூட்டி வருவார்கள், பெண்கள் வருவார்கள், முதியவர்கள் வருவார்கள், அம்மாக்கள் வருவார்கள், பலதரப்பட்டவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் எல்லோரும் வருவார்கள். எனவே அங்கு இவ்வாறான பிரச்சனைகள் நடைபெறுவது சட்டத்தரணி தொழிலுக்கான ஒரு ஆரோக்கியமாக அமையாது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்ச்சியாக அது சம்பந்தமான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது தான் வேறு ஒரு அலுவலகத்தை பார்க்கிறேன் என்று சொல்லியும் அது திறப்பது சம்பந்தமாக முயற்சிகளை மேற்கொள்வதாகவும் மன்னார் பகுதியில் வேறு ஒரு அலுவலகம் ஒன்று திறந்து கௌசல்யாவுக்கு அதை ஒப்படைக்கப் போவதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிடுகின்றார். மேலும் பலதரப்பட்டவர்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களோ அல்லது கௌசல்யாவோ சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற சிக்கல்கள் அவர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். மேலும் அந்த கட்டடத்துக்கு தான் முதல் காணொலியில் வெளியிட்டதன் பின்னர் அந்த கட்டடத்துக்கு வருகின்ற, அதாவது கௌசல்யாவுடனுடனான தொடர்புகளை ஏற்படுத்த வருபவர்களிடம் தங்கத்திடையா போகிறீர்கள், தங்கம் அங்கே இருக்கிறா, அப்படியான அந்த அப்படியான ஒரு சீண்டல் வசனங்களையும், அதாவது கேலி கிண்டல் பண்ணுகின்ற வசனங்களையும் அந்த சுற்றாடல் இருக்கின்ற ஒரு சில இளைஞர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதன் பின்னணியில் அந்த அலுவலகத்தை தொடர்ச்சியாக அங்கு வைத்து அதை நடாத்துவது கடினமாக இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேலும் கூறியிருக்கின்றார். இந்த கட்டடத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வாங்கி அதற்கான செயற்பாடுகள் முன் முன் செயற்பாடுகளை செய்கின்ற போது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அந்த கட்டடத்தை வாங்கியிருக்கின்றார்கள். அது வருட அக்ரிமெண்டோ அல்லது பல வருட அக்ரிமெண்டோ என்று தெரியவில்லை, ஒப்பந்தமோ என்று சொல்லுவேன். எனவே இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதியுடன் அந்த அக்ரிமெண்டை அக்ரிமெண்டை வெட்டி வழங்கப்பட்ட அந்த பணத்தினுடைய இந்த மாதத்துக்குரிய பணத்தை எடுத்து மிகுதி பணத்தை திருப்பி தருவ தரும்படி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்ட பள்ளிவாசலுடைய தலைவரை வினியமாக கேட்டிருக்கின்றார். அதற்கு அந்த பள்ளிவாசல் தலைவரும் தற்போது ஒத்து ஒத்துக்கொண்டதாக கூறப்படுகின்றது. ஒரு கவலை என்னென்று சொன்னால், அந்த பிள்ளை, அதாவது க கௌசல்யாவோட துணைக்கு அவருக்கான உதவி வேலைகளுக்கு நின்ற ஒரு பிள்ளை தற்போது வேலையை இழந்திருக்கின்றார் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கவலைப்படுகின்றார். எனவே அவர் இப்பொழுது வீட்டில் இருக்கிறதாகவும் அந்த பொன் அந்த அலுவலகத்தை மூடியபடியால் அந்த கௌசல்யாவுக்கு துணையாக இருந்த அந்த இன்னொரு பிள்ளை அவர் வீட்டில் இருக்கின்றார், வேலையை இழந்த நிலையில் காணப்படுவதாக இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கவலை கொடுக்கின்றார். இன்னொரு பில்டிங்ஸ், அதாவது இன்னொரு கட்டடத்தை மன்னார் பகுதியில் தேடுகின்றோம். அங்கு யாராவது அவ்வாறான பில்டிங்ஸ் இருந்தால் தங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல ஒரு விளம்பரத்தையும் செய்திருக்கின்றார். மேலும் கௌசல்யா ஒரு சட்டத்திரணி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய உதவியாளராகவும் செயற்படுகின்றார். இந்த இடத்துல கௌசல்யாக்கான அலுவலகம் அர்ச்சுனா ராமநாதனுடைய கட்சி அலுவலகம் ஒரே இடத்தில் அமையக்கூடியவாறான இடம் ஒன்றை தான் தேடுவதாகவும், அவ்வாறு ஒரே இடத்தில் அமைகின்ற போது, அருகருகே அமைகின்ற போது தமது அரசியல் பிரவேசம், அரசியல் பயணங்கள், கௌசல்யாவுடைய செயற்பாடுகள் தங்கு தடையின்றி இயங்கும் என்று சொல் என்ற சாரப்படவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கே கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக, இரண்டாவது கட்ட நடவடிக்கையாக சாவகச்சேரியில் இன்னொரு அலுவலகத்தை திறக்கப் போகிறோம் என்று சொல்லியும் அது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் இங்கே கருத்தை வெளியிடுகின்றார். யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் இருப்பதாகவும் யாராவது தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லியும் இன்னும் ரெண்டு நாட்களில் சாவகச்சேரியில் அலுவலகம் திறக்கப்படும் என்று சொல்லியும் அதன் பின்னர் சாவகச்சேரியிலிருந்து பல வேலை திட்டங்களை மக்களுக்காக செயற்படுத்தப் போவதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கின்றார். சைபர் எழுபத்தேழு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நான்கு என்ற தொடர்பு இலக்கத்துடன் தன்னுடன் எஸ்எம்எஸ் மூலம் தொடர்புகளை ஏற்படுத்தலாம் என்று சொல்லியும் கோல் எடுக்க வேண்டாம் என்று சொல்லியும் அதாவது உரையாடல் தொடர்பை எடுக்க வேண்டாம் என்று சொல்லியும் அதாவது சிறு சிறு செய்தி குறுஞ்செய்தியினூடாக தனக்கு தகவல்களை அனுப்புமாறும் என்னத்திற்காக எடுத்தது, எவ்வாறான தேவைகள், என்ன பிரச்சனை, எவ்வாறான தொடர்புகள் கொள்ளப் போகிறோம் என்பது தொடர்பான குறும் செய்திகளை தனக்கு அனுப்புகின்ற போது தான் அதை பார்த்து அவருக்கு திருப்பி எடுப்பேன் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிடுகின்றார். ஏனென்று சொன்னால் எடுப்பவர்கள் எல்லாம் என்னென்னத்துக்கு எடுக்கிறார்கள் என்று தெரியாமல் அதாவது தேவையற்ற முறையிலும் எடுக்கின்றார்கள், பிரச்சனைக்கும் எடுக்கின்றார்கள், பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கும் எடுக்கின்றார்கள், பிரச்சனை தீர்ப்புக்கும் எடுக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடன் நான் கதைத்து என்னுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல கருத்து கூறுகின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் சைபர் எழுபத்தி ஏழு ஐந்து ஐந்து ஆறு ஒன்பது ஒன்பது ரெண்டு நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்கின்ற போது குறும் செய்திகளாக அதாவது எஸ்எம்எஸ் மெசேஜ்களாக அவருக்கு அனுப்பி அதனூடாக தங்களுடைய பிரச்சனைகளை இலகுவாக அர்ச்சுனாவுக்கு தெரியப்படுத்தலாம் என்பது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மீண்டும் அர்ச்சுனா இந்த இடத்துல பள்ளிவாசல் தலைவர் தொடர்பாக ஒரு கருத்தை கூறுகின்றார். தாங்கள் அந்த பில்டிங்ஸை விட்டு விலகு விலகுவதாக அவருடன் கதைத்த போது அவர் அதற்கு முழு சம்மதம் தெரிவித்தது தனக்கு மன சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றது என்று சொல்லியும், மாறாக அந்த பில்டிங்ஸ் அவர் தந்தவர் அந்த வேலையை தாங்கள் அங்கு சரியாக செய்ய முடியாததை இட்டு கவலைப்படுகிறதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேலும் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். என்னுடைய முன்னைய வீடியோ, அதாவது பழைய வீடியோ பழைய வீடியோ யாருக்காவது ஏதாவது மனக்கசப்புகளையும் ஏதாவது பிரச்சனைகளையும் ஏற்படுத்தப்பட்டால் ஏற்படுத்தி இருந்தால், அதாவது முஸ்லீம் சமூகத்துக்கும் தமிழ் சமூகத்துக்கும் இடையிலான ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருந்தால் அல்லது முஸ்லீம் சமூகத்தை தான் தவறுதலாக கதைத்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல மேலும் தன்னுடைய கருத்தை குறிப்பிடுகின்றார். அவர் மேலும் ஒரு சிறந்த கருத்தை ஒன்று குறிப்பிடுகிறார். அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு முஸ்லீம் சமூகம் ஒரு முஸ்லீம் சமூகத்துக்கு ஏற்பட்ட பிரச்சனை சம்பந்தமாக தன்னுடன் தொடர்பு கொண்டதாகவும், எனவே அதை தீர்ப்பதற்கு புத்தளத்தில் உள்ள MP ஒருவர், அதாவது முஸ்லீம் MP ஒருவரை இவர்களுக்கு சுட்டி காட்டியதாகவும், அந்த எம்பியினுடைய தொடர்புகளை அந்த சமூகத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்ததாகவும், அதனூடாக அந்த முஸ்லீம் புத்தளத்தைச் சேர்ந்த முஸ்லீம் அந்த MP இவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார் என்று சொல்லியும் தனது கட்சியில் முஸ்லீம்களுக்கும் இடம் இருக்கிறது என்று சொல்லியும் தான் வேறுபாடு பார்க்கவில்லை என்று சொல்லியும் இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றார். முஸ்லீமும் சமூக முஸ்லீமும் தமிழர்களும் எப்பவும் நகமும் சதையும் போல இருப்பார்கள் என்று சொல்லியும், ஒரு பொது பொதுமொழி பேசுகின்ற தமிழ் மொழியை இரண்டு சமூகம் பேசுகின்ற போதும், இரண்டு இனங்களாக இருந்த போதும், பொதுமொழி தமிழாக இருக்கின்ற போதும் தாங்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே முஸ்லீம் தமிழ் உறவுகளை பலப்படுத்தியிருக்கின்றார். வரலாற்றில் முஸ்லீம்களுக்கு ஏதாவது காயம் இழைத்திருக்கலாம், ஆனால் என்னுடைய வரலாற்றில் அந்த காயங்கள் இழைக்கப்படாது என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கின்றார். தலைவருடன் தான் கதைத்த போது நானா ஒத்துக்கொண்டது தனக்கு மிகவும் சரியான சந்தோஷத்தை கொடுப்பதாக அர்ச்சுனா மீண்டும் இந்த இடத்துல கூறுகின்றார். மன்னார் மாவட்டத்தில் அலுவலகத்தை தேடுகின்றோம் என்று சொல்லியும், எங்காவது அலுவலகம் அதாவது ஃப்ரீயாக இருந்தால் தங்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்த ஏற்படுத்துமாறும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு முழுவதும் போட்டியிட தயார் நிலையில் இருப்பதாகவும், அதற்காக வடக்கு முழுவதும் உள்ள இளைஞர்கள் அணி தம்முடன் இணையலாம் என்று சொல்லியும் இங்கு ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். வடக்கு பகுதியில் இருக்கின்ற இளைஞர்கள் அனைவரும் தமக்கான விண்ணப்பங்களை தனக்கு அனுப்புமாறும், கிராம மட்டங்கள் உள்ளூர் மட்டங்களில் இருக்கின்ற இளைஞர்கள் நல்லவர்கள், சமுதாய மேம்பாட்டு உழைப்பு உழைக்கின்றவர்கள், பொதுநோக்கம் உடையவர்கள், நல்ல சிந்தனை உடையவர்கள், அப்படியானவர்கள் தன்னுடன் தொடர்பு கொள்ளுமாறு இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர்களுக்கான ஒரு அழைப்பை விட்டிருக்கின்றார்.